2 சாமுவேல் 13 அதிகாரம் 1-21 வரைக்கும் நீங்க வாசிப்பீர்களானால் இதுல அந்த இச்சையினுடைய தாக்கம் எவ்வளவு கொடிதா இருக்கிறது என்றால், தாவீதுக்கு பிறந்த மகன்தான் அம்னோன். தாவீதுக்கு பிறந்த, அதாவது இனி ஒரு மனைவியோடு பிறந்த மகள் தான் தாமார். அப்ப கிட்டத்தட்ட சகோதரனும் சகோதரியும். இங்க இவர்களுக்குள்ள ஒரு தப்பு வருகிறது. காரணம் என்ன? அந்த கண். காரணம் என்ன? அந்த பார்வை இச்சைக்குரிய பார்வையை மாற்றப்பட்டதுனால. அடுத்த முக்கியமான ஒரு காரியம், இது வாலிப பிள்ளைங்களுக்கு. இங்க இந்த அம்னோன் தப்பு பண்றதுக்கு முதல் காரியம் அவனுடைய இச்சைக்கு இடம் கொடுத்தனால. ரெண்டாவது காரியம் அதை செயல்படுத்துறதுக்கு முக்கியமான காரியம் அவனுடைய நண்பன் யோனதாப். இப்ப என்ன சொல்றீங்க? அம்மைக்கு கோவம், அப்பாவுக்கு கோவம், நான் அந்த பையன் கூட போறதுக்கு சரி பிடிக்கல, இந்த பிள்ளை கூட போறதுக்கு பிடிக்கல, நீ பெண் பிள்ளையா இருந்தா அந்த பிள்ளையோட போறதுக்கு பிடிக்கல, ஆம்பளையா இருந்தா அந்த பையனோட போக பிடிக்கல. நீ நண்பன் ரொம்ப முக்கியம். நண்பன் என்றால் நல்ல நண்பர்கள். அப்படி இல்லை என்றால் அந்த நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே தீர்த்து கட்டிடுவாங்க. இங்க அம்னோன் தப்பு பண்றதுக்கு யோனதாப்பு கெட்ட ஆலோசனையை கொடுக்குறான். அவன் வாழ்க்கை அப்படியே அழிஞ்சு போச்சு. அப்ப வாலிப பிராயங்கிறது எவ்வளவு முக்கியம். அந்த வாலிப பிராயம், அவன் கொல்லப்பட்டான் இருக்கு, அம்னோன் கொல்லப்பட்டான் இருக்கு. வாழ வேண்டியவன் இச்சைங்கிற ஒண்ணு அவன் அப்படியே கொன்னுட்டு, இச்சைங்கிற ஒண்ணு அப்படியே அவனை கொன்னுட்டு. சிம்சோனுடைய வாழ்க்கையை பாருங்க, இச்சைங்கிற ஒண்ணுக்கு இடம் கொடுத்தான், அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தேவ பலன் அவனை விட்டு போயிட்டு, தேவ பலன் கர்த்தருடைய பலன் என்னோட இருக்குன்னு அப்படியே எழும்புனா அது போயிட்டு போனது அவனுக்கு தெரியல. இச்சைங்கிற ஒரே ஒரு காரணத்தினால அவன் பலன் அவனை விட்டு போனது, பரிதாபமாக இறந்தான். இச்சை ஒரு மனுஷனை அப்படியே கொல்றோம். இப்ப என்ன, இந்த வாலிய பிள்ளைங்க வாலிய பையனுக்குள்ள ஆண் பெண்ணுக்குள்ள கை குலுக்கிறதும் கட்டி பிடிக்கிறதும் கட்டி தழுவுறதும் இதெல்லாம் இப்போ வந்து என்ன பண்ணுது, காலேஜ் வேலைகள் எல்லாம் வேலை செய்ய இடங்கள் எல்லாமே இப்போ சகஜமாயிட்டு நாசம். அது இந்த உலகத்துக்குரிய உலகம் சொல்லும் இது ட்ரெண்டு, ஒன்றும் கிடையாது. நீங்க எல்லாம் யாரு? பாவத்துக்குள்ள இருக்கக்கூடியதானே சாத்தானுடைய பிள்ளைங்க. எல்லா பாவத்துக்கும் தலைமையிடமே நீங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாம் உள்ள இருக்கு. இதுக்கு முன்னாடி உள்ள வயசானவங்க கேட்டால் அவங்க நிறைய காரியங்கள் தெரியவே செய்யாது. இப்ப எல்லாம் தெரியும். கேட்டா ட்ரெண்டு, கேட்டா இதுதான் இப்போ உள்ள ஃபேஷன், இதெல்லாம் இப்போ வந்து அந்த சில ஐடி கம்பெனியில் வேலையெல்லாம் பயங்கர தப்பு பண்றாங்க. கேட்டா இதெல்லாம் எங்களுக்கு வந்து இப்போ சகஜமா போச்சு. நீ வேதம் படிக்கிற கிறிஸ்தவன் தானே, வேதம் படிக்கிற கிறிஸ்தவ தானே, அது வேலை போயிடும் இல்லாமல் இருந்தா குப்பை போட்டு 1 லட்ச ரூபா சம்பளம் கூடி போனால் வருஷம் ஃபுல்லாக சம்பாத்தியம் பண்ணி சில கோடிகளை சம்பாத்தியம் பண்ணிங்க. அந்த சில கோடிகளை சம்பாத்தியம் பண்ணி நரகத்தில் இருந்து தப்பக்கூடிய வழி உண்டா? கிடையவே செய்யாது. வாலிப பிள்ளைங்க உங்க சுய புத்தியை சாராதுங்க.